நீ தலைவர் சட்டத்தையே மாற்றத்துக்கு நீ என்ன எடப்பாடினா உங்க அப்பா விட்டு சொத்தாடா இது? எடப்பாடியே நீ என்ன இத புரட்சி தமிழனா இவரு? ஏ தமிழ ஒழுங்கா பேசி தொலையா, உன்னை தலைவனா எடுத்துக்கிறான். தமிழே பேசுற புரட்சி தமிழன் யார சொல்ற? ஒழுங்கா ஓடி போய் கொங்கு மண்டலத்துல போய் எடப்பாடி முன்னேற்ற கழகன்ட்டு கட்சி ஆரம்பிச்சுக்க. ஒன்றுனா நீங்க அதிமுக இருந்தா வைங்கடா, பொட்டி வைங்கடா, எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் பொட்டி வைங்க. நீங்க ஜெயிச்சிட்டா நாங்க ஆட்சி நாங்க விட்டுட்டு போயிடுறோம். நாங்க ஜெயிச்சா நீங்க விட்டுட்டு சேலத்துக்கு கிளம்பிடு. கொங்கு மண்டல கட்சி நீ என்ன கவுண்டர் கட்சி ஆக்க பாக்குறியா? இந்த கட்சி நாங்க அப்பா விட்டு கட்சியா அது? அங்க கிட்டத்தட்ட 200 ஸ்லீப்பர் செல் இருக்கிறான் எங்களுக்கு. இந்த எடப்பாடி எப்ப ஓடிவான் இருக்கும்? இந்த வருது கண்ணா கொடநாடு கொலை கேஸ் தூக்கி உள்ள போட்டாங்கன்னா எல்லா கதையும் முடிஞ்சிடும். சென்னை மண்டல தளபதிகள், மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேருக்கும், இங்கே மாநில நிர்வாகிகள், அமைப்பு செயலாளர்கள், மகளிர் அணி செயலாளர்கள், இங்கே 1.5 கோடி தொண்டர்கள் எங்கள் ஐயா பக்கம் இருக்கிறார்கள். 1972 அன்றைக்கு தீய சக்தி கருணாநிதி புரட்சி தலைவரை வெளியேற்றியது போல் இந்த எடப்பாடி எனும் சதிகாரனை விட்டு ஐயா வெளியே வந்திருக்கார். அன்னைக்கு தலைவருக்கு பொதுக்குழு உறுப்பினர் இல்ல, எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல, எந்த ஆதரவும் இல்ல. ஆனா ஒரே ஒரு தொண்டர்களை நம்பிதான் நம்ம புரட்சி தலைவர் வெளியே வந்தார். அதே மாதிரிதான் எங்க ஐயா வெளியே வந்திருக்கார். தலைவர் எப்படி ஆட்சி கட்டில அமைய வச்சாரோ அதே மாதிரி வருகின்ற நாடாளுமன்றமாக இருக்கட்டும், சட்டமன்றமாக இருக்கட்டும், OPS இல்லாம எந்த பேச்சுவார்த்தை நடக்காது சிட்டியில. நீ என்ன, நீ தலைவர் சட்டத்தையே மாற்றத்துக்கு நீ என்ன எடப்பாடினா உங்க அப்பா விட்டு சொத்தாடா இது? எடப்பாடியே எங்க அதிமுக சொத்து. தொண்டர்கள் எப்பேற்பட்ட உச்சக்கட்ட பதவிக்கு வந்தாலும் அது அடிப்படை தொண்டர்களால தான் முடியும். அந்த தொண்டர்கள்லாம் இங்க இருக்கும் ஐயா பக்கம். உங்ககிட்ட இருக்கிற 2400 பேர் பொதுக்கூடரை வச்சுக்கிட்டு இங்க என்ன சீல் போடுறீங்க? ஏய் எடப்பாடி, உனக்கு ஒன்றை மட்டும் சொல்றேன், ஒன்றை மட்டும் சொல்றேன். எங்கள் ஐயா 2400 பேரை வச்சுக்கிறே உனக்கு இந்த கொழுப்புன்னா, நாங்க 1.5 கோடி தொண்டர்கள், 87 மாவட்ட செயலாளர்கள், ஒரு ஒரு மாவட்டத்திலும் 1000 பேரு, 86,000 பேர் போட்டிருக்கோம். எங்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். நீ என்ன இத புரட்சி தமிழனா இவரு? ஏ தமிழ ஒழுங்கா பேசி தொலையா, உன்னை தலைவனா எடுத்துக்கிறான். தமிழே பேசுற புரட்சி தமிழன்.
யார சொல்ற? ஒழுங்கா ஓடி போய் கொங்கு மண்டலத்துல போய் எடப்பாடி முன்னேற்ற கழகம்ட்டு கட்சி ஆரம்பிச்சுக்க, சரியா? நாங்க ஒரிஜினல் அதிமுக. ஏ எங்களை வேட்டி கட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார் யா? நீ எங்களுக்கு உங்களுக்கு எத்தனை தீர்ப்பு ஒன்னால வரட்டும், ஆனா மக்கள் தீர்ப்பு எங்க ஐயா பக்கம். அந்த சாமி, அந்த சாமி, அந்த கடவுள் இந்த பக்கம். வாங்க போட்டு பார்த்தலாம். ஒரிஜினல் நீங்க அதிமுக இருந்தா வைங்கடா, பொட்டியே வைங்கடா, எல்லா இடத்துலயும், எல்லா இடத்துலயும் பொட்டி வைங்க. நீங்க ஜெயிச்சிட்டா நாங்க ஆட்சி நாங்க விட்டுட்டு போயிடுறோம். நாங்க ஜெயிச்சா நீங்க விட்டுட்டு சேலத்துக்கு கிளம்பிடு. உங்களுக்கு ஏன் நீங்க மூஞ்ச உம்முன்னு இருக்கீங்க எல்லாம்? இப்போ உங்களுக்கு ரெட்டையில உங்களுக்கு பக்கம் ஃபேவரா இருக்கு, கட்சி உங்க கையில இருக்கு. ஏன்டா மூஞ்சல உம்முன்னு வச்சுருக்கீங்க நீங்க? நாங்க ஒண்ணுமே இல்ல. எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம் பாத்தல? ஏய் பார்த்தல எவ்வளவு சந்தோஷமா இருக்கா? என்ன OPS OPS ஒத்த ஆளு, அவரை தூக்கி தூக்கி தூர போட்டலாம் பாத்தீங்களா? ஏய் நாங்க வந்து பஞ்ச பாண்டவர்கள், சரியா? நீங்க துரியோதன கூட்டம். பஞ்ச பாண்டவர்கள் நாங்க ஜெயிச்சு ஜெயிச்சு தான் பழக்கம். துரியோதன கூட்டம் ஒடிஞ்சிடும். வர வர நாடாளுமன்றத்தோட எடப்பாடியிடம் எடப்பாடியிடம் அதிகாரம் எல்லாத்தையும் வாட்ச் அவுட். புரியுதா? கொங்கு மண்டல கட்சி நீ என்ன கவுண்டர் கட்சி ஆக்க பாக்குறியா? இந்த கட்சி நாங்க ஒப்ப விட்டு கட்சி அது. ஏய் நாங்க ஜாதி பார்க்காம 87 மாவட்ட தலைவர் போட்டிருக்காரு. நீங்க போய் மோடி, நீங்க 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 மோடியை பார்க்க போனீங்கல்ல, யாரை கூட்டு போனீங்க? ஏன்னா உங்க கவுண்டர் சமுதாயம் மட்டும் கூட்டு போனீங்க மோடி கிட்ட? ஏன் கூட்டு போல? மத்த சமுதாயத்துல ஏன் கூட்டு போல? இங்க அப்படி கிடையாது. அம்மாவை ஜாதி பார்த்து கட்சி வளர்த்தாங்க. இங்க எல்லாமே ஒண்ணுதான். இங்க 1.5 கோடி தொண்டன் எப்பேற்பட்ட உச்சக்கட்ட பதவி வரணும்னாக்கா அது தொண்டர்களால தான் முடியும். புரியுதா? இதோட ஏற கட்டிக்க. இங்கே உங்ககிட்டயே இருக்கிறவங்களாம் டபுள் ஆக்குறான் பாத்துக்க. அங்க கிட்டத்தட்ட 200 ஸ்லீப்பர் செல் இருக்கிறான் எங்களுக்கு. இந்த எடப்பாடி எப்ப ஓடிவான் இருக்கும்? இந்த வருது கண்ணா கொடநாடு கொலை கேஸு தூக்கி உள்ள போட்டாங்கன்னா எல்லா கதையும் முடிஞ்சிடும். சரியா? ஒண்ணுக்கு ஒண்ணு முரணாத கிட்டத்தட்ட அத்தனை கொலையும் தொடர்பு இருக்கு. தெய்வம் பார்த்துட்டு இருக்கு. உங்களுக்கு தண்டனை உறுதி. அதனால நான் வளவளன்னு பேசி என் நேரத்தை வீணடிக்க விரும்பல. எனக்கு கொடுத்ததே 5 நிமிஷம் தான், இதே 10 நிமிஷம் ஆகி போச்சு கிட்டத்தட்ட. நான் சொல்றேன் ஒரே கருத்து, ஐயா தலைமை ஏற்று எல்லாம் உண்மையா இருக்கிற இடத்துக்கு விசுவாசமா அங்க போயிடலாமா, சேர்ந்தா பொறுப்பு வருமா, சேரலாம் பொறுப்பு வராது கூடுமான்னு அந்த எண்ணத்தை தூக்கி போட்டுட்டு நம்ம என்ன பண்ணிருக்கோம்? விதை விதைச்சிருக்கோம், பயிர் வளர்த்திருக்கோம், தண்ணியை ஊத்திருக்கோம். இப்போ அறுவடை பண்ண வேண்டிய காலம்.
இந்த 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 அறுவடை பண்ற யாரால பண்ண முடியும்? ஐயா வந்து பண்ணுவாரா? தொண்டர்கள் நம்ம தான் அறுவடை பண்ணி நாளை நமது 40 நமது என்று ஜெயிச்சிய தந்து வெற்றி வெற்றி கனிய வெற்றி கனிய வெற்றி கனிய ஐயா காலடியில போடணும். போட முடியுமா? ஜெயிப்போமா? ஏய் ஜெயிப்போமாப்பா நம்ம. அதனால வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த விழாக்குழுவின் சார்பாக கொளத்தூர் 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 வில்லிவாக்கம் சார்பாக நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.